Hello viewers, welcome to my channel Sky is the limit 7630. இன்னைக்கு நம்ம பட்டணம் பக்கோடா அப்படின்னு எங்காத்துல சொல்லுவா, வெளியிலலாம் முந்திரி பருப்பு பக்கோடான்னு சொல்கிறா. அதை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணிட்டு இருக்கேன். நீங்களும் பாருங்க எப்படி பண்ணுறேன்னு, அதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்க. உங்கள் இடத்துலையும் சூப்பராக ஒரு பட்டணம் பக்கோடா. ஸோ இப்போ நம்ம பட்டணம் பக்கோடா பண்ணுறதுக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணுறேன். நான் இன்னைக்கு கொஞ்சம் ஷார்ட்கட்டில் சொல்லி கொடுத்துடலாம்னு முடிவு பண்ணியிருக்கேன். எண்ணெயை வந்து ஒரு பக்கம் அடுப்பில் ஏற்றிக்கோங்க. எண்ணெய் திட்ட திட்டமாக அது கொஞ்சம் தளிக ஆக ஆக நம்ம வந்து இன்க்ரீஸ் குத்தி குத்தி பண்ணிக்கலாம். ஓகேவா? சுட பண்ணி சுட பண்ணி ஒரே அடியாக எண்ணெயை குத்திக்க வேண்டாம், ஏன்னா அது ரொம்ப நிறைய வந்து ரெசிடியூ விடும். அந்த கடலை மாவு 1 கிலோ எடுத்துன்னு இருக்கேன். அதுக்கு ஒரு 1/2 கிலோ அரிசி மாவு. எல்லாத்தையும் செலிச்சு எடுத்துக்கோங்க. என்னடா செலிக்காமே அவ பாட்டுக்கு போட்டுன்னு இருக்கா, செலிச்சு எடுத்துக்கோங்கன்னு நம்ம கிட்ட மட்டும் சொல்கிறாளேன்னு நினைக்காதேங்கோ. எனக்கு இந்த கடை மேலே ஃபுல் நம்பிக்கை. என்றைக்குமே வந்து துளி கூட கப்பியும் மீந்ததில்லை, குப்பையும் வந்ததில்லை. அதனால இப்போ நம்ம வந்து உப்பு சொன்ன மாதிரி எங்காத்துல எப்பவுமே உப்பு வந்து ஃபுல்லாக தான் இருக்கும் இந்த உப்பு பொடி. ஏன்னா நான் உப்பு பொடி பொதுவாக யூஸ் பண்ணுறதே கிடையாது. ஸோ திட்டமாக நம்ம எவ்வளோ உப்பு கரிக்கணுமோ, நம்மளுக்கு எப்படி பிடிக்குமோ அந்த உப்பு எப்படி கரிக்கிறதோ அதை வச்சு நம்ம உப்பு போட்டுக்கணும். இங்கே கிட்டத்தட்ட நான் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் போட்டுக்க போகிறேன். பாதி வந்து பொடி உப்பாக போட்டுன்னு இருக்கேன். இன்னொன்று வந்து இதில் 2 மெத்தட் இருக்குது, அதனால நான் 2 மெத்தடையுமே சொல்லலான் இருக்கேன். பாதி வந்து பொடி உப்பு போட்டுன்னு இருக்கேன். அப்புறம் வந்து மிளகா, பச்சை மிளகா 1 கப்பு கட் பண்ணி வச்சுண்டு, ஓகேவா? கொத்தமல்லி 1 கப்பு கொத்தமல்லி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுண்டு, கருவேப்பிலை 1 கப்பு பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுண்டு, இஞ்சி வந்து நீங்கள் கிரேட்டும் பண்ணிக்கலாம், இல்லை பொடி பொடியாகவும் கட் பண்ணிக்கலாம். ஃபைபர் வந்து கடிச்சு சாப்பிடணும் இஞ்சியை, அப்பதான் அது வந்து ஜீரண சக்திக்கு தான் இஞ்சி, அது வந்து கடிச்சு நம்ம சாப்பிடணும். ஷார்ட்கட்ல பண்ணணும்னா நம்ம பெருங்காயம் பொடி போட்டுக்கலாம். இந்த மாதிரி பெருங்காய பொடி போட்டுக்கலாம். ஒரு பாட்டு இருக்குது, வாடின வெத்தல விறங்கின வெத்தல கண்ணுக்கு நன்னால, உங்க அப்படியா கடையில விற்கிறது வாய்க்கு நன்னால அப்படின்வா. அந்த மாதிரி நான் இன்னைக்கு வந்து டேஸ்ட் தான் முக்கியமா, வாய்க்கு நல்லா இருக்கிற ஐட்டமா நான் வந்து இன்னைக்கு சூஸ் பண்ணியிருக்கேன். பொதுவா நான் வந்து ஹெல்த்தி ஹெல்த்தின்னுவேன். இந்த தடவை கண்ணை முடிண்டு நெய், கண்ணை முடிண்டு டால்டா, கண்ணை முடிண்டு காய்ச்சின எண்ணெய் இப்படி குத்த போறேன். ஓகேவா? ஸோ பெருங்காய பவுடரும் போட்டுக்கலாம். இல்லைன்னா நீங்க டேஸ்டியா வேணும் அப்படின்னா இன்னைக்கு நம்மளோட ப்ரைம் இது வந்து டேஸ்ட் தான். ரொம்ப டேஸ்டியா வேணும்னா நம்ம இந்த இடத்துல கட்டி பெருங்காயத்தை 1 டீஸ்பூன் கட்டி பெருங்காயத்தை இந்த மாதிரி ஜலத்துல ஊற வச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு கட்டி பெருங்காய ஜலம் கிடைக்கும். ஓகேவா? அந்த கட்டி பெருங்காய ஜலத்தை நம்ம இந்த மாதிரி பெருங்காய ஜலத்தையும் போட்டு பிசிடலாம் அப்படின்ட்டு. நிறைய பேர் வந்து ஆடியோ நன்னாலேன்னு சொல்லிட்டே இருக்கிறதுனால சரி அந்த குறைய வைப்பானே இன்னைக்கு நம்ம ஆடியோல பேசிடுறோம், வீடியோ எப்படி பண்ணா பண்ணிட்டு போட்டா ஆடியோவை நல்லா பண்ணிடலான்ட்டு முடிவு பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ இன்னைக்கு என்ன பண்ணியிருக்கோம், எண்ணெய் அடுப்புல ஏற்றிருக்கோம். அந்த டைம்ல கடலை மாவு 2 பங்கு, 1 பங்கு அரிசி மாவு, அதுக்கப்புறம் 1 கிலோ கடலை மாவு, 1/2 கிலோ அரிசி மாவுக்கு பச்சை மிளகாய் 1 கப்பு போட்டிருக்கேன். அது இப்படியும் பண்ணலாம். எப்படின்னா பச்சை மிளகாய் முழுசா எடுத்துட்டு அதுக்கு உண்டான உப்பு, ஓகேவா?
அதை போட்டு ஒன்று ரெண்டுமா அரைச்சி போடலாம். ஓகேவா? அது பாருங்க, இந்த மாதிரி குறை குறைன்னு தான் அரைச்சிக்கணும், ரொம்ப பொடியெல்லாம் அரைச்சிக்கூடாது. மஞ்சப்பொடி போட்டுக்கிறது உங்கள் ஆப்ஷன். நான் எங்காத்துல வந்து மஞ்சப்பொடி போட மாட்டோம், அதனால இப்போ நான் போட போகிறது இல்லை. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் போட்டுக்கலாம். எப்பயுமே நம்ம டேஸ்ட் காம்ப்ரமைஸ் பண்ணோம்னா ஹெல்த்தியாக வரும், ஹெல்த்தை காம்ப்ரமைஸ் பண்ணோம்னா டேஸ்டியாக வரும். இந்த காஞ்ச எண்ணெய் எடுத்து டால்டால குத்திருக்கேன், அது உருகிறதுக்கோசரம். டால்டா சாலிடாக இருக்கு, அது உருகிறதுக்கோசரம் 2 கரண்டி குழி கரண்டியால, இந்த குழி கரண்டியால அட்லீஸ்ட் ஒரு 100 ml இருக்கும்னு எதிர்பார்க்கிறேன் நான். என்னது எண்ணெய், அது மாதிரி ஒரு 2 குழி கரண்டி எண்ணெய் குத்திருக்கேன். அப்புறம் இன்னைக்கு நான் வந்து டேஸ்ட் தான் பிரதானம்னு சொல்லிட்டேன், அதனால இப்பதான் காய்ச்சினேன். இந்த காய்ச்சின நெய்யிலேருந்து 2 குழி கரண்டி. ஸோ இப்போ இந்த எண்ணெய் உருகட்டும். இது எப்படி கொடுத்துடணும். இப்போ நம்ம என்னென்ன போட்டிருக்கோம்? பச்சை மிளகாய், இஞ்சி, கொத்தமல்லி, கருவேப்பிலை அதெல்லாம் போட்டுட்டோம். எண்ணெய் கிட்டத்தட்ட 6 குழிக்கரண்டி அதாகப்பட்டது, 2 குழிக்கரண்டி டால்டா, 2 குழிக்கரண்டி காய்ச்சின எண்ணெய், 2 குழிக்கரண்டி நெய். மேலே கூட நம்ம குத்திக்கலாம், நம்மளுக்கு எது வேணுமோ அதை போட்டுக்கலாம். மேற்கொண்டு முந்திரி பருப்பு நல்லா செதும்ப போட்டுக்கணும். செதும்ப அப்படின்னா நிறைய அப்படின்னு அர்த்தம். இப்போ இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணாட்டும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி இருக்கும். ஸோ இப்போ இந்த இப்படி பிடிச்சா இப்படி படுறது, விட்டா விடுறது, இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம இந்த பெருங்காய ஜலத்தை இதில் குத்தின்றலாம். இது வந்து பட்சணம் நான் ஊருக்கு பண்ணி எடுத்துன்னு போயிட்டு இருக்கேன். அவளுக்கெல்லாம் நம்ம பயத்தம்பருப்பு கொண்டு கொடுத்தேன் யாருக்கோ வந்தவாளுக்கு. அந்த பசங்க இருக்குல்ல, மாமியாருக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னா மாமி பயத்தம்பருப்பு கொடுத்துறப்பறாப்பா, அதாவது பயத்தம்பருப்பு சலாட் மாதிரி பண்ணி கொடுத்தேன். டொமேட்டோ கரமது எல்லாம் போட்டு எல்லாம் பண்ணி அந்த பசங்களுக்கு கொடுத்தா எங்காத்துக்கு வரப்புக்கு பயப்படுறதுக்கெல்லாம் மாமி மறுபடியும் எனக்கு பயத்தம்பருப்பு கொடுத்துருப்பாரா அப்படின்ட்டு. அந்த மாதிரி சில சமயம் வந்து நம்ம பயத்தம்பருப்பு கொண்டு கொடுத்தோம்னா நம்மளை பத்தி சிரிப்பா இடி இடின்னு. அதனால பட்டணமா பண்ணி எடுத்துட்டு போயிட்டு இருக்கேன். இந்த பட்டணத்துல கண்ணை முடிண்டு நெய், கண்ணை முடிண்டு கறிகா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, இஞ்சி, பச்சை மிளகாய் எல்லாம் இஷ்டத்துக்கும் போட்டு நல்லா எண்ணெயில செதும்ப பொரிச்சு சூப்பரா கொண்டு கொடுக்கணும். இன்னைக்கு நம்ம ஹெல்த்தை மறந்தாச்சு, வெறும் டேஸ்ட் தான். ஓகேவா? ஸோ இப்போ இந்த மாதிரி நல்லா வெறும் நெய்யை குத்தியே இந்த அளவுக்கு டைட்டா பிசைஞ்சுன்றணும். அது அப்படியே பிடிச்சா அப்படியே பிடிப்படுற மாதிரி பிசைஞ்சுக்கணும். இது ரொம்ப சாஃப்டா இருக்கும், கடாயில போட்டா கரகரன்னு இருக்கும். அதனால நம்ம என்ன பண்ணணும், கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து தண்ணி தெளிச்சு தண்ணி தெளிச்சு போடணும். ஒன்னா போட்டா ஊறி போயிடுச்சுன்னா மாவு அவ்வளோ டேஸ்டியா வராது. திட்ட திட்டமா எடுத்துட்டு ஒரு ஈடுக்கு எவ்வளோ வருமோ. இப்பதான் இதுல இந்த நெய்யெல்லாம் நம்ம பிசைஞ்சிட்ட ஜலம் தான். அதனால ஜலம் என்னடா வெள்ளை வெள்ளையர்னு பாலாட்டம் இருக்கேன்னு பார்க்காதீங்க. அது இந்த டால்டாவதோ நெய்யுதோ எதுந்தோ அது ரொம்ப ஜலம் குத்தக்கூடாது. இதுவே தொலை தொலைன்னு ஆயிடுத்து. இவ்வளோ ஜலம் குத்தக்கூடாது. ஓகேவா?
ஸோ இந்த மாதிரி டைட்டாக மாவு ஒரு பக்கம் இருந்துட்டு இருக்கணும், ஜலம் கொஞ்சம் திட்டமாக தெளிச்சுக்கணும். தெளிச்சுண்டு அதை எண்ணெய் ரொம்ப அடியில் வச்சுக்கோங்க. நிறைய வச்சுட்டீங்கன்னா பொங்கறதுக்கு சான்ஸ் இருக்கு. இது எப்படின்னா கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம பேக் பண்ணி இப்போ எடுத்துன்னு போகிறோம் இல்லையா ஊருக்கு, எடுத்துன்னு போனோம்னா அது ஒரு மாதிரி டைட் ஆயிடும். அதை என்ன பண்ணணும், நம்ம ஒரு வானையில் வச்சு ஒரு மூடியை போட்டு கொஞ்சம் ஹீட் பண்ணிக்கணும். அப்போ இந்த நெய் டால்டாலாம் உருகிக்கும். உருகினா அது ஃப்ரெஷ் டேஸ்ட் வரும். அதே மாதிரி ஓவனில் வச்சு கூட எடுத்துக்கலாம். 2 minutes நல்லா இருக்கும். பார்த்தீங்களா எண்ணெய் பொங்குறது, இது பொங்க சான்ஸ் இருக்கு. இந்த பட்டணம் பக்கோடா வச்சு எனக்கு ஒரு இன்சிடென்ட் ஞாபகம் வரும், கட்டாயம் வரும். எங்க ஆத்துல வந்து மாசத்துல ஒரு தடவை சாமான் வாங்குவா. அந்த காலத்துல நிறைய பசங்க, நாங்க தாத்தா வேற பாட்டி வேற ஆத்துல. அது தவிர எங்க ஆத்துல ஒரு பொண்ணு வந்திருந்தா. அந்த காலத்துல ஒருத்தருக்கு ஒருத்தர் நிறைய ஹெல்ப் பண்ணிப்பா, எல்லாரையும் வரவேற்றுப்பா. நம்பாத்து பசங்க தான் இல்லை, நம்பாத்து மனுஷா தான் இல்லை, உறவுக்காரெல்லாம் இல்லை, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட ஆத்துல வர வச்சு என்டர்டெயின் பண்ணி ஆத்துல வச்சு நல்லபடியா அவளெல்லாம். இப்போ இந்த பொண்ணுக்கு வேலை கிடைச்சிருந்தது. ஸோ அவள் வந்து அங்கே டிரான்ஸ்ஃபர் வாங்கிக்க வரைக்கும் இருந்து அங்கே தான் வேலை கிடைச்சது அவளுக்கு போஸ்டிங். ஸோ அவள் இருந்து அந்த டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு போகிற வரைக்கும் எங்கள் ஆத்துல இருந்தான். அதே மாதிரி எங்கள் அக்காவுக்கு வேலை கிடைச்சிச்சு, எங்கள் அக்கா போய் அவாத்துல இருந்தான். ஸோ அந்த மாதிரி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாரும் வந்துட்டு போயிட்டு இருப்போம் நாங்களாம் அந்த காலத்துல. அப்ப சோப்பு தீர்ந்து போயிடுத்து. அது எங்க ஆத்துல வழக்கமா போகாது, இந்த தடவை போயிடுத்து. ஏன்னா அந்த பொண்ணுக்கு வழக்கம் தண்ணியை ஊற வச்சு ஊற வச்சு கரைச்சு சோப்பை தடவிக்கிற வழக்கம். எங்களுக்கெல்லாம் வந்து அப்படியே சும்மா அப்படி கையால் அப்படி தடவுவோம், தொடி கையை ஈரம் பண்ணிட்டு நாங்கள் தேய்ச்சின்னு குளிச்சுட்டு வருவோம். ஸோ எங்க ஆத்துல அன்யூஷுவலாக சோப்பு தீர்ந்து போயிடுத்து. எங்க அம்மாவுக்கு ஒரே பயம். அப்பா கிட்ட போய், அந்த காலத்து பொம்னாட்டிகளுக்கெல்லாம் ரொம்ப பயம். எங்க அப்பா கிட்ட போய் சோப்பு கேட்கறதுக்கு பயம் எங்க அம்மாவுக்கு. எங்க அப்பா கேட்டிருந்தா கொடுத்துருப்பேன்னு ஒரு தெரியாது எங்களுக்கு. எங்க அம்மா இருக்காள கேட்கவே இல்லை. திடீர்னு ஒரு நாள் எங்க அப்பா செகண்டராபாத்ல போஸ்டிங் எங்களுக்கு. எங்க அப்பா திடீர்னு வந்த ஆத்துக்கு, வாங்க வாங்க பசங்களா, நம்மளாம் வந்து இந்த பொண்ணு வேற இருக்கா, நாம வந்து டேங்க் பண்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பட்டணம் பக்கோடா போடுங்கோ அப்படின்ட்டார். அந்த கடைசியில எண்ணெய் நெய் எல்லாமே இருந்தது. அந்தந்த மாசம் எப்படி எப்படி செலவாகுதுன்ட்டு நம்மளுக்கு என்ன மிச்சம் மீதி இருக்கோ அதை வச்சு நம்ம மேனேஜ் பண்ணிடுவோம். ஸோ எங்காத்துல வந்து எல்லாமே இருந்தது. சரின்ட்டு அம்மா பாட்டுக்கு பட்சணத்தை பண்ணா பேக் பண்ணிட்டோம். கையில கூஜால ஜலம் எடுத்துட்டோம். மந்தார இலையில வச்சுதான் பேக் பண்ணிட்டு போவோம் அந்த காலத்துல எல்லாம். மந்தார இலையே நூல் போட்டு கட்டி எடுத்துன்னு போயிடுவோம். அம்பாசிடர் கார் அதுல ஏறிண்டு போயிட்டோம். என்ன இதுல இருந்த விசேஷம்னா, காருக்கு பெட்ரோல் ஒரு மாசத்துக்கு அலோகேட் பண்ணியிருந்தா இல்லையா, அந்த பெட்ரோல் வந்து இருந்தது நிறைய, நாங்க ஊரை சுத்தலன்ட்டு. ஸோ எங்க அப்பா வந்து வாங்க போகலாம் டேங்க் பண்டுக்கு போய் பிக்னிக் போகலாம் அப்படின்னு அழைச்சிட்டு போயிட்டார். வேற செலவு பண்ண முடியாது, ஆற்றுல இருக்க சாமான் டேங்க் பண்டில் வேற ஒன்றும் கிடையாது. ஒரு நாங்கள் வந்து ஒரு சோளம் வாங்கி கொடுப்பானா கூட வாங்கி தர மாட்டார். அந்தந்த அலோகேஷன் அப்படிதான். நாங்கள் பாட்டுக்கு போனோம், அம்சடங்க உட்காந்து என்ஜாய் பண்ணோம். ஆற்றுக்கு வந்துட்டோம். இந்த பொண்ணுக்கு ஒரே கோவம், மகா கோவம் வந்த பொண்ணுக்கு. என்னன்னா அவ கேட்குறா, சோப்பு கேட்டேன், சோப்பு இல்லை, இந்த மாதம் அவ்வளோதான்னு சொல்லிட்டான். எங்கள் அம்மா எந்த உறவோ அந்த உறவு சொல்லி, ஆனால் பட்டண பக்கோடா போட்டு அத்தனை பேரையும் அழைச்சிட்டு பெட்ரோல் போட்டுட்டு காரில் போய் வளல என்ஜாய் பண்ண முடியாது, எனக்கு சோப்பு கேட்டால் கொடுக்க மாட்டேன்ட்டான். சரி, அவளுக்கு அவ எது எது ப்ரைமரியோ அது அது நம்ம அதெல்லாம் வந்து நம்ம தப்பாக சொல்லலை. நான் இந்த இன்சிடென்ட் ஞாபகம் வருது. பட்டணம் பக்கோடா போடச்சு நாங்கள் இருக்கோமே, எங்களுக்கெல்லாம் ஏதோ பட்டணம் பக்கோடா போட்டுருக்கோம், நம்ம போயிட்டு இருக்கோம், நம்ம என்ஜாய் பண்ணிட்டோம். எங்காச்சும் அப்படிதான் வழக்கம். சோப்பு இல்லைனாலும் நாங்கள் பாட்டுக்கு தேய்ச்சி குளிச்சுட்டு போயிட்டே இருப்போம். என்னைக்காவது பைத்தமாக இருக்கும், எங்கள் அம்மா எடுத்து கொடுப்பா, தேய்ச்சி குளிச்சுக்கோங்க அப்படின்றவா. சோப்பு தான் வேணும் அப்படின்னு அடுத்த மாதம் தான் குளிக்காம வேண்டாம் இருக்கலாம், சோப்பெல்லாம் வாங்கி தர மாட்டான். ஸோ எங்களுக்கு அதெல்லாம் பழக்கம். அதுக்கே நாங்கள் பார்த்து பார்த்து குளிப்போம். அவளுக்கு தெரியுமோ தெரியாதோ, என்னடி இப்படி தண்ணியை கொட்டி இருக்கிற, என்னடி இப்படி தண்ணியை கொட்டி கொலக்கலன்னு பண்ணுறேன். எங்களுக்கு அதெல்லாம் கொஞ்சம் அந்த சோப்பை தொடணுன்னா எங்களுக்கு இம்சை. அதே சோப்பு தான் எல்லாருக்கும் அந்த காலத்துலலாம். ஸோ இந்த காலத்துல தான் பொண்ணுக்கு லக்ஸு, பிள்ளைக்கு டெட்டால், ஆத்துக்காருக்கு வந்து என்னமோ அவள் அதுல இந்த கேமே கிமேன்னு வாங்கி கொடுப்பா. அது எனக்கு ஆஸ் யூஷுவல் அடியன் குலத்துக்கு ஆவி வந்தது ஆமாம். அந்த மாதிரி தான் எங்கள் ஆத்துல வழக்கம். இந்த மாதிரிலாம் 4 பேருக்கெல்லாம் சோப்பு, 4 பேருக்கு சோப்பு வச்சிருந்தாலும் 4 மாதம் வச்சுட்டு இருப்போம். இப்போவும் நாங்கள் தனித்தனியாக வச்சுருந்தாலும் அந்த காலத்துல 4 பேர் சேர்ந்து ஒரு சோப்பு, அவ்வளோதான் வித்தியாசம். அவங்களுக்கு வாங்கி கொடுத்தா போனா வந்தா பா, எங்களுக்கு ஒன்றும் புரியல. நாங்கள் வாய் திறக்கிறதுக்கு அங்கே ஒன்றுமே இல்லை, வசதியே கிடையாது. போனோம் சாப்பிட்டோம் வந்தோம், அவ வேலையை பார்த்துட்டு இருந்தோம். அது அழுதுது உக்காண்டு அந்த பொண்ணு, அப்புறம் வந்து சமாளிச்சுட்டு சுதாரிச்சுடுது. ஏதோ every one has their own இது. ஸோ இதுதான் எங்காத்து பட்டணம் பக்கோடா கதை. இந்த உடனே கரகரில் ஆடிடும். இதுக்கு என்ன டெஸ்ட்டுன்னா, நீங்கள் வந்து பக்கோடாவை போட்டால் அது அப்படியே பொடி பொடியாக ஆகிடும், இப்படி பொடி பொடியாக ஆகிடும். அப்படி ஆச்சுன்னா அது வந்து எண்ணெய் ஜாஸ்தி குத்தியாச்சு மாவு இல்லைன்னு அர்த்தம். அதனால மாவை கொஞ்சம் போட்டுட்டு ஜலத்தை போட்டு பிசைஞ்சு பிசைஞ்சு நம்ம போடணும். அதுவே வந்து இப்போது கெட்டியாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, உடையாம கிடையாம, அப்போ கொஞ்சம் எண்ணெய் நம்ம மறுபடியும் நெய் டால்டா எண்ணெயெல்லாம் குத்தி அதை தளர்த்திக்கணும். எதுக்கு சொல்ல வரேன்னா ஒவ்வொரு மாவுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும் பக்கோடா. எண்ணெய் பாருங்க நல்லா நுரைச்சி வரும். அதுக்கப்புறம் வந்து அடங்கிடும். அடங்கின உடனே தளிகா எடுத்துன்னு அர்த்தம். நல்லா கரகரில் ஆடும், வாயில போட்ட உடனே கரைஞ்சி உள்ளே ஓடி போயிடும். பக்கோடா எடுக்கச்சு தீயை சின்னதாக்கிட்டு எடுங்க, சரியா? ஸோ இப்போ இந்த மாதிரி கலந்து வச்சுட்டு இருக்க மாவை இந்த மாதிரி தண்ணி கொத்தி திட்டம் திட்டமாக பிசைஞ்சுக்கணும். ஒரு ஒரு ஈட்டுக்கும் தனித்தனியாக பிசைஞ்சுக்கணும். பிசைஞ்சுண்டு நம்ம வழக்கமாக பக்கோடா போடுற மாதிரி இது இப்படி கையில் வச்சுட்டு ஒரு பக்கம் நம்ம எவ்வளோ சைஸ் வேணுமோ அந்த சைஸ்க்கு எடுத்து அந்த உதிர இடத்த மட்டும் அப்படியே பிடிச்சி அப்படி போட்டுடணும். இங்கே பாருங்க, ஒரு ஒரு ஈட்டுக்கும் பெருசாகவும் போடலாம், சின்னதாகவும் போடலாம். ஆனால் ஒரு ஒரு ஈட்டுக்கும் ஒரே சைஸாக இருக்கணும். ஓகேவா? உங்களுக்கு எந்த சைஸ் வேணும் உருட்டி போடலாம், இந்த மாதிரி பிடிச்சி போடலாம், எப்படி வேணாலும் போடலாம் நீங்கள். ஆனால் ஒரு ஒரு சைஸுக்கும் ஒரே ஈட்டில் ஒரே சைஸ் இருக்கணும். ஒரு ஈடு நீங்கள் பெருசாக போட ஆரம்பிச்சிட்டாங்கன்னா பெருசாகவே போட்டுருங்க ஒரே சைஸாக. ஏன்னா ஒரு சீராக தளிகாகணும். அதனால் எண்ணெயை வந்து நீங்கள் பெருசும் சின்னதுமாக ஆக்கிக்கோங்க. இதில் அப்பப்போ கசண்டு வந்தே தீரும். ஏன்னா இது வந்து ரொம்ப நிறைய நெய் குத்தி டால்டா குத்தி எல்லாம் குத்தி பிசியறதுனால அப்பப்போ நம்ம கசண்டு வழிச்சு வழிச்சு போட்டுக்க வேண்டியது தான். ஒவ்வொரு தடவையும் நீங்கள் ஸ்ட்ரெயின் பண்ணுறதானாலும் பண்ணிக்கலாம், உங்களுக்கு பொறுமை இருந்ததுன்னா. நாங்களாம் கசண்டை மட்டும் வழிச்சு போட்டு மேலே மேலே நாங்கள் பட்டுக்க பண்ணிடுவோம். அடுப்பில் போடச்சு சின்னதாக வச்சுன்னு போட்டுக்கோங்க. அப்புறம் வேணாலும் பெருசாக்கிக்கோங்க. பெருசு சின்னதுமாக ஆக்கிட்டு சைஸ்க்கு ஏற்ற மாதிரி. சரி, ஒவ்வொரு வீட்லேயும் ரெசிடியோ எடுத்து எடுத்து இந்த மாதிரி எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி வச்சுருக்கேன் நான். அகல வானா வச்சுக்கோங்க, பாதியில் எண்ணெய் வச்சுக்கோங்க. நிறைய வச்சுட்டீங்கன்னா எண்ணெய் வழிஞ்சு மேலே வர சான்ஸ் இருக்குது, பொங்கும் டெஃபினெட்லி. ஜஸ்ட் இப்படி எடுத்துட்டு ஒரு அமுக்கு அமுக்கி போட்டா போகிறோம். இப்படி ஒரு எடுத்துட்டோம், இப்படி அமுக்கணும், இப்படி போட்டோம், காந்தி போயிடும்.